தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளைச்சாவடி மற்றும் சின்ன காலாப்பட்டு கிராமங்களில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய்கள் பழுதடைந்து நீர்த்தேக்க தொட்டிகள் தேவைக்கு போதவில்லை என்பதால் நீண்ட நாள் குடிநீர் பிரச்சினை நீடித்து வந்தது. இந்த பிரச்சினை தீர்க்க சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் முயற்சியால் Puducherry பொதுப்பணித்துறை மூலம் என்எச்பி நிதியில் ரூபாய் இருபத்தெட்டு புள்ளி அறுபத்தொன்பது கோடி செலவில் ஏழு லட்சம் லிட்டர் கொள்ளளவு மேல்நிலை நீர் தொட்டி, மூன்று லட்சம் லிட்டர் கொள்ளளவு கீழ்நிலை தொட்டி, புதிய குடிநீர் குழாய்கள், இரண்டாயிரத்து அறுபத்து மூன்று குடும்பங்களுக்கு புதிய இணைப்புகள், இரு கிராமங்களிலும் புதிய சாலை அமைக்கும் பணிகள் அங்கீகரிக்கப்பட்டது. இரண்டுக்கும் மேல்நிலை நீர் தொட்டி மற்றும் சாலை பணிகளுக்கான பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதல்வர் Rangaswamy, பி டபிள்யூ டி அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம், அதிமுக நில பொதுச் செயலாளர் அன்பழகன், பாமக மாநில அமைப்பாளர் கணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்த விழாவில் பிள்ளைச்சாவடி மற்றும் சின்ன காலாப்பட்டு கிராமங்களின் பல்வேறு வீதிகளில் குடிநீர் குழாய் இணைப்பு மற்றும் சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட இருப்பதாக பொதுப்பணித்துறை அறிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் அறிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் அளித்த குடிநீர் பிரச்சினை தீர்வு வாக்குறுதி தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளதால் கிராம மக்களும் நன்றி தெரிவித்துள்ளனர். வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள துணை மின் நிலையத்தில் டீசல் ஜெனரேட்டர் ஷெட் மற்றும் கழிப்பறைகளை புதுப்பித்தல், சேதமடைந்த கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் மாற்றுதல் உள்ளிட்ட மேம்பாடு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் நாற்பத்தேழு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு பணிகள் தொடங்க உள்ள நிலையில் இப்பணிக்கான பூமி பூஜை ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணன்குமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் செயற்பொறியாளர் சந்திரகுமார், துணை மின் நிலைய செயற்பொறியாளர் ஸ்ரீதர், உதவி பொறியாளர்கள் கோபிநாத், கந்தன், இளநிலை பொறியாளர் நிர்மல்ராஜ், ஒப்பந்ததாரர் வெங்கடேசன், மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சுக்ரஸ்ய நித்யஸ்ய ராகவே கேதவே நமக. ஆதித்யாய வித்மகே சகஸ்ரகிரணாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத்.
அகில இந்திய காங்கிரஸ் முன்னாள் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சோனியா காந்தியின் பிறந்தநாள் Puducherry யில் ராகுல்காந்தி தேசிய பேரவை சார்பில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல்காந்தி தேசிய பேரவைத் தலைவர் மற்றும் ஊடகப் பிரிவு சேர்மன் சேகர் தலைமையில் துணைத் தலைவர் திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன் முன்னிலையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதையடுத்து முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகை, தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை ஆகியவை நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், மாகே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமத், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இறுதியாக ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் ஆனந்தம் நகர் பகுதியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் வடிகால் வாய்க்காலின் குறுக்கே ரூபாய் இருபது லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் ஆர் சி சி பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரன் என்கின்ற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் பிருத்விராஜ் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி நாளைக்கு கூட்டிங்க அப்படியே.
நாளைக்கு சேர்த்து விட.
ஆமாம்.
ஆணை, மதிப்பீடு, ஒப்பந்தம், ஒப்பந்த தொகை.
அது கடைசியாக இருக்குது பாருங்க, அதான் ஒப்பந்த தொகை.
இருபத்தி ரெண்டு.
இருபது இருபது தான். இங்கே இங்கே.
Puducherry முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நல சங்கத்தின் ஆண்டு விழா தலைவர் மோகன் தலைமையில் விவேகானந்தா பள்ளி வளாக சரஸ்வதி மஹாலில் நடைபெற்றது. தேசிய முன்னாள் ராணுவ வீரர் ஒருங்கிணைப்பு குழு சேர்மன் லிங்கலா ஜெகன் ரெட்டி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். முதலில் ஆபரேஷன் சிந்தூர் பணி வீரர் புதுவை மைந்தர் கமலநாதன் கௌரவிக்கப்பட்டார். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. ஓய்வூதிய பலனின்றி வாழும் முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீரத்தாய்மார்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டது. பல துறைகளில் சாதனை புரிந்த சங்க உறுப்பினர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு சாதனையாளர் விருதுகள் அளிக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக டாக்டர் அசோக் சங்கர் பட்டே, லெனோவா தென்னிந்திய தலைவர் கார்த்திகேயன், நெக் சிசி தென்மண்டல தலைவர் லயன் மகாராஜன், பிரதமரின் ஊனமுற்றோர் மற்றும் முதியோர் குழு ஒருங்கிணைப்பாளர் வீரத்தாய் சூடாமணி பங்கேற்றனர். விழாவை ஜீவானந்தம் தொகுத்து வழங்கினார். பொதுச் செயலாளர் செல்வமணி மற்றும் டீம் டிரைவா மற்றும் டீம் டிரைவா விழா ஏற்பாடுகளை செய்தனர். முடிவில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஆண்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
Puducherry நெட்டப்பாக்கம் தொகுதி ஏரிப்பாக்கம் புது காலனி பகுதியில் அருண் நதியா தம்பதியினரின் மூன்று மாத ஆண் குழந்தை அனுஷ் தடுப்பூசி போட்ட பிறகு ஏற்பட்ட காய்ச்சலுக்கு உரிய சிகிச்சை கிடைக்காததால் உயிரிழந்த சம்பவம் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நான்காம் தேதி நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குழந்தைக்கு தடுப்பூசி செலுத்திய பின்னர் குழந்தை காய்ச்சல் மற்றும் சோர்வுடன் இருந்ததால் பெற்றோர் மருத்துவமனைக்கு மீண்டும் அழைத்து சென்றபோது மருத்துவர் இல்லாததால் மேலும் இருந்த செவிலியர்கள் சாதாரண காய்ச்சல் என்று கூறி அனுப்பியதாக பெற்றோர் குற்றம் சாட்டினர். பின்னர் குழந்தை திடீரென உயிரிழந்தது. இந்த மருத்துவ அலட்சியத்திற்கு எதிராக பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீஹன் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், பெற்றோர் உள்ளிட்டோர் சுகாதாரத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசனிடம் மனு கொடுக்க முயன்றனர். அவர் இல்லாததால் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. பின்னர் சுகாதாரத்துறை இயக்குநரை சந்தித்து குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குதல் மற்றும் மருத்துவமனை குறைபாடுகளை உடனடியாக சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
இப்போ ஆரோக்கியமாக இருந்த என் புள்ள வந்து இன்னைக்கு வந்து இறந்து போய் ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டு இன்னைக்கு இறங்க என் புள்ளைய வந்து சாவடிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து நாங்கள் நீதி கேட்டு நாங்கள் வந்து ஜேசிஎம் ஐயாவை போய் நாங்கள் நேரில் வந்து நாங்கள் கேட்டோங்க. அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து எங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து அரசாங்கத்தை நாங்கள் மனு கொடுத்துக்கிறோங்க ஐயா. எங்கள் கோரிக்கை என்னன்னா, இன்னைக்கு என் புள்ள செத்து போச்சுங்க. என் புள்ள செத்து போனதா கூட இருக்கட்டுங்க ஐயா. இனி ஒரு ஒரு நாட்களில் வந்து என் எங்கள் ஊர்லேயோ எங்கள் ஊரை சார்ந்த எந்த சுற்று வட்டாரத்துலையோ எந்த ஒரு குழந்தையும் சாகக்கூடாது. ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு டாக்டர் இல்லை, ஒரு நர்ஸு, ஒரு அட்டண்டர் மட்டுமே ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு எதுக்குங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கணும்? வராங்க, உடனே வீட்டுக்கு கிளம்பி போயிடறாங்க. டாக்டர் காரில் வராங்க, வீட்டுக்கு போயிடறாங்க. பாதிக்கப்பட்ட நாங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோங்க.
Puducherry மாநகர எம்ஜிஆர் பேரவையின் பொருளாளர் ரங்கநாதன் பிறந்தநாள் விழா பாரதி வீதி பேரவை அலுவலகத்தில் நடைபெற்றது. பேரவைத் தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ஜெயராமன், இணை செயலாளர் இணை செயலாளர் சாம்ராஜ் மற்றும் துணை செயலாளர் பரமேஸ்வரி மற்றும் உறுப்பினர்கள் சிவகுமார், சவுந்தரராஜன், தரணிதேவி, வெற்றிவேல், பிரபாகரன், கண்ணையன், மாசிலாமணி, பாலசுப்ரமணியன், அன்பழகன், தண்டபாணி, ஜெயின் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் மனோ, மகளிர் அணி காமாட்சி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இறுதியில் ரங்கநாதன் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறினார். செல்வாசமன். ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கோர்க்காடு பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் செயல் தலைவருமான அமரர் நீலம் கங்காதரனின் திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. டாக்டர் அம்பேத்கர் மக்கள் சங்க தலைவர் சுந்தரராசு தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் ஜெயபாலன், ராமசாமி, எத்திராஜன், மணிபாலன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். பொதுச் செயலாளர் சேகர் வரவேற்புரை வழங்கினார். Puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் திருவுருவ சிலையை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி ஆகியோர் நீலம் கங்காதரனின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மரியாதை செலுத்தினர். மேலும் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகன்தாஸ், அனைத்திந்திய தலித் உரிமை இயக்க தலைவர் ராமமூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ராமச்சந்திரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதன்மை செயலாளர் தேவபொழிலன், கோர்க்காடு எல்லையம்மன் கோவில் முன்னாள் தலைவர் ரகுபதி, அறங்காவலர் அங்குதாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரைகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அமரர் நீலம் கங்காதரனின் துணைவியார் காந்திமதி, கூட்டமைப்பு நிர்வாகிகள், காரைக்கால் கூட்டமைப்பு உறுப்பினர்கள், அம்பேத்கர் மக்கள் சங்கத்தின் துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வரும் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக புதுவை குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த வீரர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி முத்திரையர்பாளையத்தில் உள்ள ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் முத்திரையர்பாளையம் ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி, பொறையூர் ஆதித்யா மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குப்பம் விஜயஞ்சலி பள்ளி, பாவேந்தர் பள்ளி, ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். இதில் இந்திய பள்ளி கூட்டமைப்பு பொறுப்பாளர் பிரகாஷ், டாக்டர் ரவிக்குமார், குராஷ் தற்காப்பு கலை சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் சீருடைகளை வழங்கி போட்டிகளில் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் உடற்கல்வி ஆசிரியர் பயிற்சியாளர் ஆதிகேசவன், மேலாளர் ஆனந்தராஜ் மற்றும் சிவமதி, முன்னாள் பொதுப்பணித்துறை கண்காணிப்பாளர் இளையநம்பி, மூத்த பயிற்சியாளர்கள் முனுசாமி, குணசேகர், விஸ்வநாதன், சிவஞானம், மகேஸ்வரன், கோகுலராமன், பச்சையப்பன், பிரகாஷ் ஆகியோருடன் இருந்தனர். Puducherry தொழில்நுட்ப பல்கலைக்கழக ஓய்வூதியர்கள் பல மாதங்களாக நிலுவையில் உள்ள ஓய்வூதியம் மற்றும் நல நிதிகள் வழங்க தாமதம் ஏற்படுவதை கண்டித்து பல்கலைக்கழக வளாகத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற ஊழியர்கள் பங்கேற்றனர். இருநூற்றை கடந்த ஓய்வு பெற்ற ஊழியர்கள் பல மாதங்களாக ஓய்வூதியம், மருத்துவ நிதி, பணி ஓய்வு நலநிதி உள்ளிட்ட தொகைகள் வழங்கப்படாமல் இருப்பதால் பதினான்கு அம்ச கோரிக்கைகள் கொண்ட மனுவை ஓய்வூதியர் நல சங்கம் முன்வைத்துள்ளது. அனைத்து நிலுவைத் தொகைகளையும் உடனடியாக வழங்கல், மாதந்தோறும் தவறாது ஓய்வூதியம் வழங்கல், உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுகளுக்கு நியமனம், கருவூலத்தின் மூலம் நேரடி ஓய்வூதியம் வழங்கும் நடைமுறை, மருத்துவ மற்றும் நல நிதிகளை சீராக வழங்கல். ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவ செலவுகளை அதிகரித்துள்ள நிலையில் தொகை தாமதம் வாழ்க்கையை பாதிக்கிறது என ஓய்வூதியர்கள் கவலை தெரிவித்தனர்.
Puducherry வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் கார்த்திகை மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு சாரம் மார்க்கெட் லிலன் வீதி சந்திப்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்துடன் சங்க தலைவர் டாக்டர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என தலைவர் டாக்டர் கணேஷ் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர். அன்னதான உபயத்தை doctor Ganesh, J C M Nellithope Kamarajar Nagar தொகுதி தலைவர் விஜயராஜ், வீரமணி, சின்ராஜு, சிவபாலன் உள்ளிட்டோர் வழங்கினர். வில்லியனூர் வசந்த் நகர் அருள்மிகு ஸ்ரீ வசந்த் வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் அருள் பாலித்து வரும் தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு ஆறாம் ஆண்டு ஐயப்ப பூஜை மற்றும் அன்னதான விழா நடைபெற்றது. மகா கணபதி ஹோமம் தொடர்ந்து தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு நூத்தெட்டு நெய் அபிஷேகம், மகா தீபாராதனை மற்றும் அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து அம்பலத்தில் பழ வகைகளால் அலங்கரிக்கப்பட்டு ஐயப்ப சுவாமிக்கு படிப்பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வசந்த் நகர் பகுதி மக்கள், ஐயப்ப பக்தர்கள், சுவாமிமார்கள் என பலர் திரளாக வந்து விழாவை சிறப்பித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஐயப்ப பக்தர்கள், வசந்த் நகர் பகுதி மக்கள் மற்றும் சுவாமிமார்கள் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.